அழைத்தாயே உனக்காக இறைவா, உந்தன் பணிக்காக அழைத்தாயே தலைவா. அழைத்தாயே உனக்காக இறைவா, உந்தன் பணிக்காக அழைத்தாயே தலைவா. பணித்தாயே உன் அன்பை நான் கொடுக்க, பணித்தாயே உன் அன்பை நான் கொடுக்க, வரம் கொடுத்தாயே பணி வாழ்வில் நான் நிலைக்க.
ஒத்துக்கொள்ளுங்கள். திருச்சபை சட்ட எண் 371 முதல் பத்தி எண் 1 2 ஒரு ஆயருக்குரிய தகுதிகள் வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. எண் 1 உறுதியான விசுவாசம், நல் ஒழுக்கம், பக்தி, அருள்வாழ்வு சார்ந்த தாகம், அறிவு நுட்பம், விவேகம் மற்றும் மனித பண்புகள் ஆகியவற்றில் தலை சிறந்தவராக விளங்கி தொடர்பான பணியை நிறைவேற்ற அவரை தகுதியுள்ளவராக மற்ற திறமைகளையும் அவர் கொண்டிருக்க வேண்டும். எண் 2 நன்மதிப்பை பெற்றிருக்க வேண்டும். இத்தனை பண்புகளையும் ஒரு அணிகலனாக அணிந்திருக்கின்றவர்தான் நம்முடைய மேதகு ஆயர் அருள் செல்வம் ராயப்பன். கரங்களை தட்டி நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிப்போம். அன்பு ஆயர் அவர்களே, நீங்கள் பேராயராக மாற வேண்டும் என்று அங்கு ஏற்கனவே ஆர்ச்சி பிஷப் ஆஃப் Salem என்று சொல்லிவிட்டார்கள். நீங்கள் பேராயராக மாறி உங்களுடைய பணிகளெல்லாம் சிறப்பாக செய்து ஓய்வு பெற்று மீண்டும் முதல் ஆயரை போல எங்களுடைய பங்கிற்கு வந்து பணியாற்ற உங்களை அன்போடு இந்நேரத்திலே நாங்கள் அழைக்கின்றோம். நீங்கள் உடல் நலம் மனநலம் பெற்று எப்பொழுதும் நலமோடு வாழ எங்களுடைய வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் தெரிவித்து என்னுடைய ஊரின் மரியாதையும் வணக்கத்தையும் தெரிவிக்கின்றோம். ஊர் தலைவர் அவர்கள் பொன்னாடை.
அழைத்தாயே உனக்காக இறைவா, உந்தன் பணிக்காக அழைத்தாயே தலைவா.